வணக்கம் பிரதர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நண்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் டெலிகிராம் நண்பர் தாங்க. VELLOREல இருந்து வந்திருக்காப்ல. இதுக்கு முன்னாடியே நம்ம கிட்ட ஒரு சிபியு எடுத்திருந்தாப்ல. ஸோ அது வந்து நம்ம கொரியர் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவர் கேரளா ஒரு ஒர்க்காக வந்தாப்ல. சரி, உங்ககிட்ட வந்து ஒரு லேப்டாப் ஒன்று பை பண்ணிக்கலாம், ஸோ நேரில் வந்து பார்க்கலான்னு வந்தாப்ல. அண்ணா வணக்கங்கண்ணா, உங்க நேமுங்கண்ணா?
என் நேம் சுகுமாருங்க. நான் VELLOREலேருந்து வந்திருக்கேன். ஏற்கனவே எங்கிட்ட வந்து ஒரு லெனோவா மினி பிசி ஒன்று வாங்கினேன் 1 இயருக்கு முன்னாடி. அது நல்லா வேலை செய்யுது. இந்த ஒரு வேற ஒரு மேரேஜ் விஷயமா நான் கோயம்புத்தூர் வரும்போது கடையை பார்த்து நேராக பார்த்து நேத்தான் ஒரு லேப்டாப் வாங்கலான்னு வந்திருக்கேன். லேப்டாப் வாங்கியிருக்கேன்.
ஸோ அண்ணா பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எடுத்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா லெனோவால i3 10th generation, 8 GB RAM, 128 GB NVMe SSD, 1 TB hard disk, 15.6 inch display ஓட லேப்டாப் வாங்கியிருக்காப்ல. ஸோ அண்ணாக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 16,500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். லேப்டாப் வந்து நல்ல கண்டிஷனுங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 1 month replacement warranty, 6 month service சப்போர்ட்டோட தரோம். ஸோ நண்பருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப் கொடுத்துடலாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி லேப்டாப் டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சுக்கணும், நம்மள வந்து ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் கோயம்புத்தூரா இருந்தீங்கன்னா டைரக்டாக நேரில் வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரா இருந்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன் பே அந்த மாதிரி பண்ணீங்கன்னா கொரியர் கொடுத்துக்கலாம். ஓகே நண்பா, thank you.
Thank you, thank you.